என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் GurusamyPonnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு மூணு விதமான ஃபேமிலி, மூணு விதமான சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ப்ராப்ளம். எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம், இதுதான் இன்னைக்கான வீடியோ. தங்கத்தை நம்ம சேல் பண்ணும்போது என்னென்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதும் இந்த வீடியோவில் இருக்கும். என்னோட இன்கமில் என்னால் எப்படி பட்ஜெட் போட முடியும் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்குறாங்க இல்லையா, அதுக்கான சொல்யூஷனும் இந்த இடத்துல வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மிடில் கிளாஸாக இருக்கிற நம்ம எல்லாருமேவும் எந்த இடத்துல லாக் ஆகிறோம் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. இந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமேவும் சொல்யூஷனாக தான் இன்றைக்கான இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்களா? அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஃபஸ்ட்டு விஷயத்தை பார்க்கலாமா? எனக்கு பத்து லட்சம் நகை கடன் இருக்குது, ரெண்டு லட்சத்துக்கு வெளியில் கடன் இருக்குது. இதில் நான் சீட்டு ஒரு ரெண்டு லட்சத்துக்கு போட்டுட்ருக்கிறேன். என்னோடய மந்த்லி சேலரி இருபத்தஞ்சாயிரம் ரூபா. நகையை எப்படி திருப்பலாம் அப்படின்ற ஒரு கொஷினை மட்டும்தான் இங்கே கேட்டிருக்கிறாங்க. இவங்க வீட்டோட ரெண்ட்டு ஆறாயிரத்தி எழுநூறுபா. சீட்டு கட்டுறாங்க இல்லையா, ரெண்டு லட்ச ரூபா சீட்டு, அந்த சீட்டுக்காக மட்டும் எட்டாயிரரூபா கட்டுறாங்க. இப்படி இருக்கும்போது என்னால் நகையை திருப்புறதுக்கு சில ஐடியாஸ் வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. சொல்யூஷன் சொல்லிடலாமா? நம்மளோட சொல்யூஷன் எப்பவுமேவும் அவங்களால பண்ண முடியும், என்ன பண்ணால் இவங்களால இந்த நகையை திருப்ப முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆசை வார்த்தையை கூறி ஏமாத்துற மாதிரி எந்த விதமான சொல்யூஷனையும் நம்மளால் கொடுக்க முடியாது. ரியல் லைஃப்பில் என்ன நடக்குமோ அதை பற்றினது மட்டும் தான் இருக்கும். இது நம்ம சேனலை ரெகுலர் பார்க்குற எல்லாருக்குமே புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இவங்களோட ரெண்ட்டாக இவங்க சொன்ன அமௌண்ட்டு ஆறாயிரத்தி எழுநூறுபா. சீட் ரெண்டு லட்சம் போட்டிருக்கேன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு மாதம் கட்டுற அமௌண்ட்டு எட்டாயிரரூபா. ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா டோட்டல் அமௌண்ட்டு பதினாலாயிரத்தி எழுநூறுபா. இன்கம் எவ்வளோ வாங்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க, இருபத்தஞ்சாயிரரூபா. பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா வீட்டில் மற்ற செலவுகள் இருக்கு இல்லையா, அதை பார்க்குறதுக்கு அந்த பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டு பத்தாயிரத்தி முந்நூறுபா. இந்த பத்தாயிரத்தி முந்நூறுபாவில் தான் ஒரு மாதத்துக்கு வீட்டுக்காகிற அத்தனை செலவுகளையும் இவங்க பண்ணியாகணும். இதை இந்த பத்தாயிரத்தி முந்நூறுபாய்க்குள்ளே பண்ணாங்க அப்படின்னா இவங்க ஓகே. இதை விட அதிகமாச்சு அப்படின்னா அங்கே வந்து திரும்பவும் கடனை நோக்கி தள்ளப்படுறாங்க அப்படின்னு தானே அர்த்தம். அப்போது இங்கே என்ன புரிதல் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க? நீங்கள் உங்களோட இன்கம்மை அதிகப்படுத்தியே ஆகணும். இங்கே வேறு ஆப்ஷனே கிடையாது. ரெண்ட்டு ஓகே, ரெண்டு லட்ச ரூபா சீட்டு எதுக்காக போட்டிருப்பீங்க? உங்கள் கடனை அடைக்கிறதுக்காக தான் போட்டிருக்கிறீங்க. ஆனால் அந்த சீட்டை போடுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிச்சிங்களா? இந்த சீட்டை நம்ம போட்டோம் அப்படின்னா மாத செலவை எப்படி சமாளிப்போம், இல்லை அட்ஜஸ்ட் பண்ணி சமாளிச்சிருவோம் அப்படின்றது வேறு விஷயம் அப்படின்னு உங்களுக்கு தோணுனதுக்கு அப்புறமா நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு என்ன பட்ஜெட் வந்து நம்ம ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கோன்றதை காட்டுறேன். அதுக்கப்புறமா திரும்பி இதை பற்றி பேசுவோம்.
அஞ்சாயிரரூபா பட்ஜெட்டுக்கு வந்து பேசிக்காக இருக்கிற பட்ஜெட் நீடை தான் நம்ம வந்து ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தோம். நீடு, வாண்ட்டு, அதுக்கப்புறமா சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட இருபத்தஞ்சாயிரம் பட்ஜெட்டில் ரெண்ட்டுக்காக நம்ம ஐயாயிரரூபா கொடுத்துருக்குறோம். ஆனால் இவங்களோட ரெண்ட் வந்து ஆறாயிரத்தி எழுநூறுபா. இங்கேயேவும் இது அதிகமாக தான் செஞ்சுருக்கு. மற்ற வீட்டு செலவுகள் எல்லாத்தையுமேவும் நீங்கள் பாருங்கள். டோட்டலாக வீட்டு செலவுக்காக மட்டும் பதினெட்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. இங்கே இந்த ரெண்டோட ஐயாயிரம் ரூபாயை எடுத்துட்டோம் அப்படின்னா பேலன்ஸ் வந்து பதிமூணாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. ஆனால் இவங்கக்கிட்ட இருக்கிற பணம் வந்து பத்தாயிரத்தி முந்நூறுரூபா. இங்கேயே மூணாயிரரூபா வந்து டிஃப்ரென்ஸ் ஆகுது. இந்த மூணாயிரரூபா ஒரு மாதத்துக்கு இது மூணாயிரரூபா அப்படின்ற பட்சத்தில் இதே ஒரு பத்து மாதம்னு வச்சுக்கோங்களேன், முப்பதாயிரம் ரூபாய் ஆகுது. இப்படி தான் மிடில் கிளாஸாக இருக்கிற நம்ம எல்லாருமேவும் கடனை நோக்கி தள்ளப்பட்டுட்டு இருக்கோம். என்ன நம்மளால் முடியும் அப்படின்றத தெரிஞ்சு அதுக்குள்ளே நம்மளோட கமிட்மெண்ட்டை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதுலேருந்து வந்து தப்பிச்சிடலாம். அப்படி இல்லாமல் என்னால் கடனை எப்படியோ வாங்கிட்டேன், அதை வந்து அடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி திரும்பி ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா திரும்பி திரும்பி நீங்கள் கடனை நோக்கி போய்க்கிட்டே இருப்பீங்க. இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்னா உங்களோட இன்கம் வந்து அதிகமாகியே ஆகணும். இன்கம் அதிகமாச்சு அப்படின்னா மட்டும்தான் உங்களோட கடனையும் அடைக்க முடியும், திரும்பியும் நீங்கள் கடன் வாங்காமையும் இருப்பீங்க. அதுக்கு இது மட்டும்தான் ஒரு சொல்யூஷனும் இருக்குது.
மட்டும் இல்லாமல் இன்னும் வாண்ட்டுக்காக நம்மளோட ஆசைகளுக்குன்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் ஒரு ஆயிரம் ரூபாயாவது செலவு பண்ண வேண்டியது வராதா? அதையுமே நம்ம யோசிக்கணும்ல. அப்புறமா சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு இவங்களால இப்போதைக்கு பண்ண முடியாது. எப்போ கடன் அடைக்கிறாங்களோ அப்போ தான் இவங்களால வந்து பண்ண முடியும். இதில் ரெண்டு விஷயத்த நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமும் இருக்குது. ஒன்று, அந்த நகை வச்சுருக்கிறாங்க இல்லையா, அந்த நகைக்கு வருஷத்துக்கு ஒருக்கையாவது நம்ம இன்ட்ரெஸ்ட் பே பண்ணி ஆகணும். அதுக்கு சேவிங்ஸ்னு ஒன்று வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வேணும். இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு ஆப்ஷன் கிடையாது. டூ லேக் வந்து சீட்டு போட்டிருக்கேன்னு சொன்னாங்க. அது எடுத்துட்டாங்களா இல்லையான்னு இந்த கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணல. அப்படி எடுக்காத பட்சத்தில் அந்த டூ லேக் அமௌண்ட்டை எடுத்து ஒன்று ரிலேட்டிவ் வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாங்க, அந்த அமௌண்ட்டை செட்டில் பண்ணியே ஆக வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா அந்த அமௌண்ட்டை செட்டில் பண்ணிடலாம். அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா, அப்படி இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்காம இருந்தாங்க அப்படின்னா ஜுவல் லோனுக்காக பே பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்காக போகிற இன்ட்ரெஸ்ட் வந்து குறைய ஆரம்பிக்கும். எப்படியோ கஷ்டப்பட்டு கொஞ்ச நாள் வந்து இதே சேல்ரி தான், இதை விட நம்மளால் அதிகப்படுத்த முடியாது அப்படின்னு தோணுச்சு அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து சொல்கிறேன், ரெண்டு ரெண்டு லட்சமாக தான் இவங்களால வருஷத்துக்கு பண்ண முடியும். இப்படி பண்ணோம் அப்படின்னா எத்தனை வருஷம் இந்த கடன் அடைக்கிறதுக்காக மட்டும் ஆகும். அதுக்கப்புறமா இவங்களுக்கு குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட ஃப்யூச்சருக்காகவும் ஏதாச்சும் பண்ணி தானே ஆகணும். எல்லா விஷயங்களையும் யோசிக்க வேண்டிய இடத்துல இப்போ இருக்கிறாங்க. இதனால தான் எந்த தேவைக்காக நம்ம கடன் வாங்குகிறோம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமா இருக்குது. யோசிக்காமல் கடன் வாங்கி அதில் மாட்டிக்காதீங்க.
அடுத்த சொல்யூஷன் பார்க்கலாமா? இவங்க என்ன கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, மூணு கிராமில் நான் தோடு வச்சுருக்கிறேன், கையில் எட்டாயிரரூபா வச்சுருக்கிறேன். இது ரெண்டையும் வச்சு என்னால் இப்போதைக்கு எத்தனை கிராம் வாங்க முடியும், அட்லீஸ்ட் மூணு கிராமாவது வாங்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இன்றைக்கான கோல்டு ரேட்டு ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா, கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி இரநூறுபா அப்படின்னு வச்சுக்கோங்க. கம்மல் வாங்கணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. நாலு கிராம் வாங்கணும் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக அந்த இயரிங்க்கு வந்து பன்னெண்டு பர்சன்ட் வந்து விஏ போடுறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். விஏக்காக மட்டும் மூணாயிரத்து ஐநூறுரூபா கொடுக்க வேண்டியது இருக்கும்.
ஒரு கிராம் கோல்டுக்கு வந்து இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறுரூபா. அப்போது மொத்தமாக சேர்ந்து ஜிஎஸ்டியோடு சேர்த்து முப்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா வேணும். இவங்க கையில் எவ்வளோ இருக்குன்னா மூணு கிராமில் இயரிங் வச்சுருக்குறாங்க. இந்த இயரிங்கை வந்து எப்படி ரீவேல்யூஷன் எடுப்பாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துகிட்டு போகிற கோல்டு வந்து நைன் ஒன் சிக்ஸ் அப்படின்ற அந்த பிரிண்ட் இருக்கா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. அப்படி இருந்தாலுமேவும் அவங்க வந்து டெஸ்டிங் மிஷின் வச்சுருப்பாங்க. அதில் கோல்டு வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு செக் பண்ணுவாங்க. அது வந்து நைன் ஒன் சிக்ஸ் டுவெண்ட்டி டூவா எயிட்டீனா டுவெண்ட்டி ஃபோரா டுவெண்ட்டி ஃபோரில் ஜுவல்லரிஸ் வந்து பண்ண முடியாது. எவ்வளோ வந்து கோல்டு இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு செக் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த ஷாப்பில் வாங்குனீங்களோ அந்த ஷாப்லேயே போய் நீங்கள் ரிட்டர்ன் கொடுக்கும்போது அதோட ரீவேல்யூவோட ப்ராசஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணும்போதேவும் நைன் ஒன் சிக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா அதில் எவ்வளோ வந்து அந்த வேஸ்ட் அப்படின்ற மாதிரி அழுக்கு எல்லாமே சேர்ந்துருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ ஜிஆர்டி மாதிரியான ஷாப்புக்கு போனீங்க அப்படின்னா உங்களோட கோல்டை உருக்கி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பார் மாதிரி தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும். அந்த பார் வந்து எவ்வளோ கிராம்ஸ் இருக்கோ அன்னைக்கு கோல்டு ரேட் என்னவோ அதை அப்படியே எடுத்துக்குவாங்க. தங்கத்தை வாங்கும் போதும் சேதாரமாகும், விற்கும் போதும் சேதாரம் நம்ம தான் கொடுத்தாகணும். இதுக்கு மட்டும் ஒரு சொல்யூஷனே கிடையாது. பழைய தங்கத்தோட மதிப்பு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். மூணு கிராம் கோல்டு அப்படியே இருக்குன்ற பட்சத்தில் அந்த கோல்டுக்கான வேல்யூ ப்ளஸ் கையில் எட்டாயிரரூபா வச்சுருக்கிறாங்கல்ல, டோட்டலாக எல்லாம் சேர்த்து இருபத்தி ஒம்பதாயிரத்தி அறநூறுபா இவங்க வச்சுருப்பாங்க. ஆனால் புதுசாக நம்ம வாங்குறதுக்கு என்ன கால்குலேஷன் பண்ணோம், முப்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா. அப்போ மிச்சம் இவங்க கையிலேருந்து எவ்வளோ போட வேண்டியது இருக்கும் அப்படின்னா மூணாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு ரூபா. கிட்டத்தட்ட இன்னும் நாலாயிரம் ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா ஒரு கான்ஃபிடென்ட்டாக அந்த நாலு கிராம் தங்கத்தை வந்து இவங்களால பர்ச்சேஸ் பண்ண முடியும். எட்டாயிரரூபா இருக்க வேண்டிய இடத்துல பன்னெண்டாயிரம் ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நம்பிக்கையோடு நான் போய் அந்த ஜுவல்லை பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ற கான்ஃபிடென்ட்டோட நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ணலாம். இது வந்து நான் பன்னெண்டு பர்சன்ட் வேஸ்டேஜ் அப்படின்ற கணக்கில் கால்குலேஷன் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தங்கத்தோட வேல்யூ ஏழாயிரத்தி இரநூறுபா அப்படின்னு போட்டுரு. இது ரெண்டுமே குறையிற பட்சத்தில் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இவங்க கம்மியாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் மினிமம் பத்தாயிரம் ரூபாயாச்சும் எடுத்துகிட்டு போய் ஆகும். தேர்டு விஷயம் என்னென்னு பார்க்கலாமா? இவங்களோட ஹஸ்பண்ட் வந்து டீ கடை வச்சுருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஐநூறு, அறநூறு, எண்ணூறு, ஆயிரம் இப்படின்னு சொல்லி எப்படி வேணாலும் அமௌண்ட் வரும். சில நாள் இல்லாமல் கூட இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட பிஸ்னஸ் இப்படி தான். ஒவ்வொரு சின்ன சின்ன கடை வச்சுருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி தான் பிஸ்னஸ் நடக்கும். இந்த அனுபவம் வந்து எனக்குமே இருக்குது. எதுவுமே இல்லாமல் வருத்தப்பட்ட நாளும் இருக்குது, ரொம்ப வந்து சந்தோஷப்பட்ட நாளுமே இருக்குது. எதுவுமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம் அந்த நேரமெல்லாம். என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இவங்களோட டீ கடையோட வாடகை மட்டும் பத்தாயிரம் ரூபாய், வீட்டு வாடகை நாலாயிரத்தி ஐநூறுரூபா. அதுக்கப்புறமா வீட்டுக்காகிற மற்ற செலவையும் பார்க்கணும். ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க.
முதல் குழந்தைய நெக்ஸ்ட் இயர் தான் ஸ்கூலில் சேர்க்க போகிறாங்க. இன்னொரு பேபி வந்து குழந்தையாக தான் இருக்கிறாங்க. த்ரீ மந்த்து தான் ஆகுது. உங்களோட சேனல் பார்த்து கோல்டு சீட் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு ஸ்டார்ட் பண்ணேன். அது முடிஞ்சிருச்சு. ரெண்டு கிராம் வந்து கோல்டு வாங்கியிருக்கிறேன். அப்புறம் டெய்லி நூறுரூவா ஐம்பது ரூபா அப்படின்னு சேவ் பண்ணி எமர்ஜென்சிக்காக சேர்த்து வச்சுருக்கிறேன். இதில் நான் எப்படி என்னோட சேவிங்ஸ் பண்ணேன் அப்படின்னு பிளான் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இவங்களோட ஆவரேஜ் இன்கமாக நம்ம வந்து செவன் ஹண்ட்ரட் எடுத்தாலும் மாதத்துக்கு இருபத்தி ஒன்றாயிரரூபா. இதில் இவங்களோட ரெண்ட்டு மட்டுமேவும் பதினஞ்சாயிரரூபா போயிருச்சு. பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? ஆறாயிரரூபா இருக்குது. இதே இது நம்ம கொஞ்சம் அதிகபட்சமாக எண்ணூறுரூபா அப்படின்னு வச்சா கூட இருபத்தி நாலாயிரரூபா தான் பேலன்ஸ். இதில் ஒரு மூணாயிரரூபா ஆட் பண்ணோன்னா டோட்டலாக ஒம்பதாயிரரூபா பேலன்ஸ் இருக்கும். இதை வச்சு தான் வீட்டுக்காக போகிற எல்லா செலவையுமேவும் பண்ணியாகணும். இவங்க டீ கடை வச்சுருக்கிறதுனால நான் வந்து இன்னும் கொஞ்சம் அதை வந்து இன்னும் பெட்டராக பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த இடத்துல நம்ம வந்து சொல்யூஷன் பண்ண முடியும். இப்போது டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இது மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க இவங்களோட கடை. அந்த ஏரியாவில் எதை பேஸ் பண்ணி வந்து நல்லா போகுது, இல்லை ஒரு டிஃபன் சென்டர் ஆரம்பித்தா கூட ரொம்ப பெட்டராக தான் இருக்கும். மூணு வேளையும் முடியலை அப்படின்னா ரெண்டு வேளை ஸ்டார்ட் பண்ணலாம். மெனுஸை ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கணும். டேஸ்ட்டை ரொம்ப நல்லா குவாலிட்டியாக கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கான கஸ்டமர் எப்போவுமே நம்மளை விட்டுட்டு போக மாட்டாங்க. அதை பேஸாக எடுத்துகிட்டு இவங்க பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா இவங்களோட இன்கம் வந்து இன்னமுமேவும் அதிகமாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இவங்க சொன்ன வரைக்கும் இவங்களுக்கு இப்போதைக்கு கடன் இல்லை. சொன்ன இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கும் பெரிய அமௌண்ட் அப்படின்னு இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. ஆல்ரெடி ஒரு டீ ஷாப் ரன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது கூடவேவும் ஒரு நாள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம், அது எப்படி போகுது அப்படின்றத வச்சு அடுத்தடுத்த நாள் வந்து நம்ம போக ஆரம்பித்தோம் அப்படின்னா இவங்க இப்போவேவும் இந்த இதை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா இவங்களோட குழந்தைங்க வளர வளர இந்த கடையுமே டெவலப் ஆக ஆரம்பிக்கும். இருக்கிறது போதும் அப்படின்னு பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே இருக்கக்கூடாது. என்ன நம்ம அதில் புதுசாக எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்க இருக்க தான் நம்ம க்ரோத் ஆகிறது மட்டும், நம்ம கடை வந்து க்ரோத் ஆக ஆக தான் நம்மளும் க்ரோத் ஆக முடியும். முக்கியமாக நான் வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் இல்லையா, மிடில் கிளாஸ் ட்ராப் அப்படின்னு சொல்லி வீட்டு வாடகை தான் ஃபஸ்ட்டு உள்ளவங்களுக்கும் வீட்டு வாடகை தான். அங்கே சேவிங்ஸுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சீட்டோ ஏதோ ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஆனால் கடன் அதிகமாக இருக்குது. இவங்கள பாருங்கள், இவங்களுக்கு பிஸ்னஸ்க்காகவேவும் இந்த கடை தேவைப்படுது. அந்த கடைக்காக மட்டும் பத்தாயிரரூபா கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்போது அந்த கடைக்கான வாடகை பத்தாயிரரூபா எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்களோட இன்கம் அப்படின்னு பார்க்கும்போது பதினஞ்சாயிரரூபா தான். இதில் கடைக்காக போகிற செலவு அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா, ஒவ்வொரு பொருளும் நம்ம வாங்க வேண்டியது இருக்கும். எல்லாத்தையுமேவும் இவங்க ஒவ்வொரு டேட்டா பேஸும் இவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு நாளைக்கு என்ன செலவாகுது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும் கடைக்காக மட்டும். அப்படி தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் இதில் இன்னும் நம்ம இன்கம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன வழி இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. நான் சொன்ன இந்த மூணு விஷயங்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் Gurusamy Ponnu க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.